இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
எந்த தொகுதியில் யார் வெல்வார்? இந்தியா கூட்டணி விசஸ் என்டிஏ கூட்டணி. வெளியான சீக்ரெட் சர்வே. தட்டி தூக்கும் ராகுல் ஸ்டாலின். 200களில் சுருங்கிய பாஜக கனவு. என்னதான் பாஜக பெருந்தலைகள் 400க்கும் அதிகமான தொகுதிகளில் ஜெயிப்போம், 380 தொகுதிகள் ஜெயிப்போம்னு வீராப்பாக ஊடகங்களிலும் மேடைகளிலும் குரல் எழுப்பினாலும் கடந்த 10 ஆண்டு ஆட்சியின் உண்மை நிலவரத்தை மக்களைப் போலவே பாஜகவினரும் அறிந்திருப்பதால் அவர்கள் பதற்றத்தில்தான் இருக்கிறார்கள். பல முக்கிய புள்ளிகளை அமலாக்கத்துறை வழக்கில் முடக்கி திகார் சிறைக்கு அனுப்பியாகிவிட்டது. மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பியான மஹிவா மொய்தாராவின் எம்பி பதவியை முடக்கியதோடு திருப்தி அடையாமல் தற்போது அவர் போட்டியிடுவதற்கு இடைஞ்சலாக பாராளுமன்றத்தில் பேச பரிசு பொருள் வாங்கிய வழக்கை மீண்டும் கையில் எடுத்திருக்கிறது. தெலுங்கானா முன்னாள் முதல்வர் மகள் கவிதா சிறையில், ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரன் சிறையில், தமிழகத்தில் ஆ ராசா கனிமொழியை இலக்காக கொண்டு 2G வழக்கு தூசு தட்டப்படுகிறது. இன்னும் இந்தியா கூட்டணியில் உள்ள அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் வீடுகளுக்கு வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை ரெய்டு என அவர்களது எதிரிகளை முடக்கிவிட்டு பாஜக மட்டும் எந்த தொந்தரவுமின்றி தேர்தலை சந்திக்கிறது. இருந்தாலும் முந்தைய தேர்தல்களில் இல்லாத ஒரு தன்னம்பிக்கை குறைவு, என்ன ரிசல்ட் வரும் என்ற குடைச்சல் பிரதமரையும் உள்ளாட்சித்துறை அமைச்சரையும் அரித்து கொண்டே இருக்கிறது. இதனால் பிரதமருக்கு நெருக்கமான ஓய்வு பெற்ற உயர் அதிகாரிகளை உள்ளடக்கிய ஒரு குழுவை அமைத்து தேர்தல் குறித்த மக்கள் மனநிலை என்ன, தங்களுக்கு மெஜாரிட்டி நிச்சயம்தானா என அவசர சர்வே ஒன்றை தேசிய அளவில் மேற்கொண்டது. உள்ளபடி ரிசல்ட் என்னவோ அதனை கூறும்படியும் கூட்டியோ குறைத்தோ சொல்ல தேவையில்லை எனவும் சர்வே டீமுக்கு வலியுறுத்தப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்பு கிடைத்த அதன் ரிசல்ட் தான் பாஜக பெருந்தலைகளை பதற வைத்துக் கொண்டிருக்கிறது. எதிர்பார்த்தது போல பாஜகவுக்கு 400 தொகுதிகள் கிடைக்காது என்பதுடன் கூட்டணியுடன் சேர்ந்து கூட மெஜாரிட்டி கிடைக்காது என சர்வே குழு எச்சரித்திருக்கிறது. சர்வேவின் நுண் விவரங்கள் அலசப்பட்டு பாயிண்டுகளாக பிரதமரிடம் தரப்பட்டிருக்கிறது. அதன்படி வட இந்தியாவில் கடந்த இரு தேர்தல்களைப் போல் பெருவாரியான வெற்றி கிடைக்காது, ஆவரேஜான வெற்றி மட்டுமே கிடைக்கும் என எச்சரித்திருக்கும் அந்த முன்னாள் அதிகாரிகள் பாஜகவுக்கு எப்போதும் கை கொடுக்காத தென் மாநிலங்களிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதென ஆலோசனை தந்துள்ளன. கடந்த முறை போலின்றி மேற்கு வங்காளத்தில் 20க்கும் நெருக்கமான தொகுதிகள் கிடைக்காது எனவும் 8 தொகுதிகள் கிடைத்தால் அதிகம் எனவும் எச்சரித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் இந்த முறை 56 தொகுதிகள் தான். மோடியின் சொந்த மாநிலமான குஜராத், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா போன்றவை ஓரளவு கை கொடுக்கும். இங்கே முறையே 23, 22, 25, 14, 20 தொகுதிகளை கூட்டணியுடன் சேர்ந்து வெல்ல வாய்ப்பு உள்ளதென அந்த சர்வே வெளிக்காட்டியுள்ளது. வேறெந்த தேர்தலையும் விடவும் தமிழகத்தில் இந்த தேர்தலில் பாஜக அதீத ஆர்வம் காட்டி வருகிறது. ஏற்கனவே 4 முறை தமிழகத்திற்கு வருகை தந்த பிரதமர் மோடி இந்த சர்வேயின் ரிசல்ட்டால் இன்னும் 4 முறை தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு பிரச்சாரத்திற்கு செல்ல முடிவு செய்துள்ளார். ஆனால் எத்தனை முறை தமிழகத்தில் மோடி அங்க பிரதர்சனம் செய்தாலும் பாஜக கூட்டணி தமிழகத்தில் அதிகபட்சமாக ஒரு தொகுதியை வேண்டுமானால் வெல்லலாம் என தெரிவித்திருக்கிறது. 2 தொகுதிகளில் 3 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் கிடைக்கும் எனவும், 10 தொகுதிகளில் 2 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை வாங்கும் எனவும், மற்ற தொகுதிகளில் டெபாசிட் இழக்கும் எனவும் எச்சரித்துள்ளது. திமுக கூட்டணி தமிழகத்தில் போட்டியிடும் அனைத்து கட்சிகளை விடவும் 8% வாக்குகளை அதிகம் பெற்று 38 தொகுதிகளை தட்டி செல்லும். யூனியன் பிரதேசமான புதுச்சேரியை கூட காங்கிரஸ் வெல்லும் வாய்ப்பே அதிகம் என எச்சரித்திருக்கிறது அந்த சர்வே. இந்தியா முழுமைக்குமாக பாஜக 217 தொகுதிகளிலும் அதன் கூட்டணி கட்சிகள் 44 தொகுதிகளிலும் வெல்லும் வாய்ப்பு தெரிகிறது எனவும், மாறாக காங்கிரஸ் 135 இடங்களிலும் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த கட்சிகள் 145 இடங்களிலும் வெல்லும் எனவும் அந்த சர்வே நெகட்டிவ் ரிசல்ட்டை தெரிவித்திருப்பது பாஜகவின் உயர்மட்ட தலைவர்களின் வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.